ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி செவனோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். நாமினேஷனோட கண்டினியூவேஷன். ரம்யா அண்ட் பாரு வந்துட்டு எஃப்ஜேஓ சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு ஆதிரையுமே வந்துட்டு அவரோட கேம் ரொம்ப அக்லியாக இருக்குது, ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் மாதிரி எல்லாரையும் நம்ப வச்சு காமிச்சிக்கிறாரு, அது எனக்கு பிடிக்கவே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு எஃப்ஜே அண்ட் கனி ஆரூரா இவங்க மூணு பேருமே வந்துட்டு பாருவை சொல்கிறாங்க. அடுத்ததாக நாமினேட் ஆனவங்க யார் யாருன்னு பிக் பாஸ் சொல்கிறாரு. அதில் எஃப்ஜே, திவ்யா, பாரு, பிரஜின், அதுக்கப்புறமா கம்ருதீன், சாண்ட்ரா, விக்ரம், வியா, வினோத் அண்டு கனி, சுபிக்ஷா இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. எங்கடா காணோம் இந்த வியானாவன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. வியானாவை நாமினேட் பண்ணலையாடா, ம் சரிதான்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீக் ரம்யா வந்துட்டு கேப்டன் ஆகிட்டனால அவங்களும் இந்த வீக் இல்லை. யார் எவிக்ட் ஆவாங்க என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.